அண்ணா என்ன விலைக்கு முடிஞ்சது சொல்லலாமா?
7500.
அண்ணா மொத்தம் எத்தனை குட்டிகள் வாங்கியிருக்கீங்க?
8 குட்டி வாங்கியிருக்கோம்.
8 குட்டி.
ஆமாம், ஒரு குட்டி 7500.
ஒரு குட்டி 7500.
ஆமாம், வளர்ப்புக்கு.
வியாபாரி சொன்னது என்ன, நீங்க குறைச்ச விலை என்ன?
அவங்க 9 ரூபா சொன்னாங்க.
சரி,
அது ஒரிஜினல் கொடியாடுனால 9 ரூபா சொன்னாங்க. நம்ம 7500 வாங்கி.
ஒரிஜினல் கொடியாடு.
ஆ,
என்ன ஒரிஜினல் கொடியாடுன்னா என்ன எல்லாம் பார்த்து வாங்குனீங்க?
இது நம்ம சுழி அடகான்னு பார்த்தோம். அந்த கலர் புளியம்போர் கலரை பார்த்து வாங்கியிருக்கோம்.
சரி, ஓ கலர் வந்து அந்த கலர் தான் வேணும்னா புளியம்போ.
அந்த கலர்னா கொஞ்சம் வேல்யூ இருக்கும் ரிட்டர்ன் கொடுக்கும்போது.
6 மாதிரி வாங்கினோம்.
6 இங்க 3 தான் இருக்கு, 3 ஏத்தியாச்சா?
ஆமாம், 3 ஏத்தியாச்சு பைக்கில் போயிட்டு.
இதெல்லாம் எத்தனை மாசம் குட்டி இருக்கும்? எல்லாமே கடா குட்டி தானா?
இது ஒரு 5 மாசம் குட்டி இருக்கும்.
எல்லாம் கடா குட்டி தான்.
கெடா குட்டி தான்.
6மே கடா குட்டி, 5 மாச குட்டி.
ஆமாம், 5 மாசம் குட்டி.
இந்த 5 மாச குட்டியை தேர்வு பண்றதுல எதுவும் விஷயம் இருக்கா? ஏன்னா சிலர் சின்ன குட்டி வாங்குறாங்க, 3 மாசம் 2 மாசம் குட்டிலாம் வாங்குறாங்க.
3 மாச குட்டி 2 மாச குட்டி வாங்கி அடமலையில் அவ்வளோ ஒன்று ஒன்று அது ஒப்பேறாது. இஞ்ஞா மிஞ்ஞானுக்கு இருக்கும். ஒரு 7 ரூபா 7,000 ரூபா தரத்தில் வாங்கினா தான் இனி மழை காலத்தில் சமாளிக்க முடியும்.
ம்
ரெண்டாவது இன்னும் இதை வாங்கி இன்னும் ஊசி கீசி எல்லாம் போட்டு தயார் பண்ணால் நமக்கு கருநாளுக்கு தை மாதம் கருநாளுக்கு என்னத்தையாவது கதையாக்கலாம்.
ம்
ஆமாம்,
இந்த கிடா குட்டிகள் வாங்குறதும் இந்த சென்னையாடு 2 குட்டியோட வாங்குறதுக்கும் என்ன வித்தியாசம்னு கேட்டேன்.
கெடா குட்டிகள் வாங்கினா நட்டம் கிடையாது.
ம்
2 குட்டியோட மறியலை வாங்கிட்டு அது இன்னும் மழை காலத்தில் அதை பார்க்கணும்ல. அது பாலை கொடுக்கணும் வைக்கணும்.
ம்
அது 1800 நாட்டி இருக்குது.
ம் ம்
ஏன்னா திடீர்னு லேசாக காய்ச்சல் வந்துட்டாலும் அதை பண்ணையும் பார்க்க முடியாது மொத்தத்தில்.
ஆ
இது வந்து அப்படி இல்லை. நம்ம கிடாமறியெல்லாம் வாங்கிட்டோம் அப்படின்னா 7 ரூபா தரத்தில் இப்போ மாதிரி வாங்கியிருக்கோம் அப்படின்னா 7 ரூபா தரம் நம்ம பொங்கலோட டவுல் அடிக்கலாம்.
ம்
நம்ம அதை பார்க்கறதுல இருக்குது.
14 ரூபா.
ஆமாம், பார்க்கறதுல இருக்காது.
ம் இல்லை செலவு போக எவ்வளோ கிடைக்கணும்?
அதான் சொல்கிறேன்ல டவுலு.
தீவன செலவு இருக்குல்ல.
தீவன செலவு என்ன? பொட்டாசி மாதம் கடைசியில் மழை பெஞ்சுன்னா தீவனம் என்ன? காட்டில் மேய போது வீட்டில் அடைக்க போகிறோம். அதுக்கு இன்னும் ஸ்பெஷலாக எதுவும் கிடையாது. என்ன ராத்திரி 5 ரேஷன் கடை அரிசியை போட்டுக்கிற வேண்டியது. வேற எந்த தீவனம் போட்டாலும் செரிமானம் ஆகாது. இல்லை, காட்டுலையும் மேய்ஞ்சிட்டு வந்து வீட்லேயும் நிறைய உணவுகள் போட்டால் செரிமானத்துக்கு வராது. இல்லை, அது கழிஞ்சிட்டு இழிஞ்சிட்டு அடக்கும். இது பொட்டாசி மாதம் மழை பெஞ்சிட்டுனா நமக்கு ஆட்டோமேட்டிக்காக அது எந்த பிரச்சனையும் இருக்காது.
விலைவாசிலாம் எப்படி இருக்குண்ணா? வெளியூர்காரங்க நம்ம ஊர்ல விலை அதிகம் அப்படிங்கிறாங்களே.
மறிக்கு தக்கன இருக்கும், தரத்துக்கு தக்கன விலையில பார்த்துக்கிற வேண்டிய அது நம்ம கையில தான் இருக்கு. வியாபாரிகள் 500 ரூபா மறிக்கு இல்லாம யாரும் கொடுக்க மாட்டாங்க. ரைட்டா?
ஆமா,
நம்ம அடிச்சு வாங்குறதெல்லாம் நம்ம கையில தான் இருக்கு. அது கையில தான் இருக்கு.
வாங்குறவங்க கையில தான் இருக்கு.
அதாவது யாரும் 10 ரூபா துட்டு கிடைக்கணும்னு தானே வருவாங்க.
ஆமா.
அது நம்ம வாங்குறது தான் நம்ம திறமை. மாதிரி 9 ரூபா சொன்னாரு, நாங்கள் 7,000 ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம்.
ம் 9 ரூபா சொல்றது 7000 ரூபா.
9 ரூபா சொல்ற மாதிரியே
இந்த 7000 ரூபா அப்படிங்கிறது என்ன கணக்கு?
8 ரூபா சொல்லி 7,000 ரூபா சொல்லி தரோம் அப்படிங்கிறதுனால 7,000 ரூபாய்க்கு நம்ம முடிச்சாச்சு, அவ்வளோதான்.
ம் 7000 ரூபாய்க்குன்னா நமக்கு எத்தனை கிலோ கறி இருக்கும்? இல்லை கறி மதிப்பு பார்த்து வாங்கினீங்களா?
இப்போ இதுல 8 கிலோ கறி இருக்கும். 8 கிலோ கறின்னா கறி 1000 ரூபா ரேட்டு வச்சாலுமே 8,000 ரூபாச்சு.
ம் ஆமா.
குடல் இருக்கு, தலை இருக்கு, அதனால நட்டம் இருக்காது. நம்ம வளர்த்தா மிச்சம், நம்ம பாடுபடணும்.
அடமழையிலும் நம்ம ஆடுக்கு மேய்ச்சிட்டு அலைஞ்சா மிச்சம்.
ம்
நம்ம கையறங்கிறதுலாம் வேற எதுவுமே நம்ம போட வேண்டிய அவசியமே கிடையாது.
ம் ம்
காட்டில் மேய போகுது, வீட்டுக்கு வரப்போது 5-6 ரேஷன் அரிசியில் போட்டால் மறிகள் பட்டுன்னு உண்டாகும்.
ம். அக்கா, எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
தூத்துக்குடியில இருந்து வரோம்.
தூத்துக்குடி. தூத்துக்குடியிலேருந்து எத்தனை ரெண்டே ரெண்டு பால்குடி குட்டி வாங்கின மாதிரி இருக்க, என்ன தேவைக்காக?
ஆமா, சும்மா இப்பதான் வளர்த்து பார்க்கலான்னு.
எல்லாரும் பால்குடியை குட்டியை வந்து வாங்குறது யோசிப்பாங்களே, பால் கொடுக்கணும், ரெண்டாவது அந்த குட்டி வளர்த்து எடுக்கணும் அப்படின்னு.
எங்க அம்மா வீட்டுல நாங்க வளர்த்துருக்குறோம். அதனால வளர்த்துடலாம்னு ஒரு ஆடு வளர்த்துருக்குறோம்.
ஆடு மாடு எதுவும் வளர்க்குறீங்களா? அதுல இருந்து பால் இருக்கா எப்படி? இல்லை கடையில் வாங்கி தான் போடணுமா?
கடையில வாங்கி தான் கொடுக்கணும்.
அப்போ செலவு ரொம்ப ஆகுமே.
பாத்துக்கலாம் அப்படின்னு தான்.
ஒரு ஆசைக்கு வாங்கியிருக்கீங்க.
ஆமா.
சரி, இந்த மாதிரி இந்த குட்டிகளை வளர்த்த அனுபவம் இருக்கா?
ஆ, இருக்குது இருக்குது.
சின்ன குட்டிகளை ரெண்டு ஒரு தாய் பிள்ளையா எப்படி வேற வேறையா?
ஒரு தாய்க்குள்ள குட்டி தான்.
என்ன விலை சொல்லி எப்படி முடிஞ்சது?
3500 சொன்னாங்க, 3000 ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம்.
3000 ரூபா விலை எதுவும் அதுக்கடுத்து குறைக்க முடியலையா?
ஆஹா, குறைக்க முடியல.
முதல்ல எவ்வளோ கேட்டீங்க?
முதல்ல 2 ரூபாய்க்கு கேட்டோம், 2500 கேட்டோம்.
சரி,
அவங்க 3500 சொன்னாங்க. சரி 3 ரூபாய்க்கு முடிச்சிடலான்னு.
3 ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க.
ஆ.
மொத்தம் 6 குட்டி, எல்லாம் ஒன்று போல இருக்கு.
ஆமாம்,
எத்தனை மாசம் குட்டி இருக்கும் இதெல்லாம்?
3 மாதம் குட்டி.
3 மாசம் குட்டி. எல்லாமே கடா குட்டியா பொட்டை குட்டியா?
எல்லாம் கிடாமரிண்ணே.
எல்லாமே கிடாமரி. மொத்தம் எத்தனை குட்டி வாங்கணும்னு வந்தீங்க? எப்படி அமைஞ்சது இன்னைக்கு?
மொத்தம் நீங்கள் ஒரு 20 குட்டி வாங்கணும்னு இருந்துச்சுண்ணே.
சரி,
6 குட்டி பிடிச்சிருக்கு, இன்னொரு 14 குட்டி பிடிக்கணும்.
பிடிக்கணும்.
ஆமாம், ஆ போயிருக்காங்க.
ஏதாவது பிடிக்கிற ஆள் போயிருக்காங்களோ? என்ன எல்லாமே கடா குட்டியா பிடிச்சிருக்கீங்க, ஒரு 3 மாச குட்டியா பிடிச்சிருக்கீங்களே, எதுவும் திட்டங்கள் இருக்கா?
வளர்ப்புக்கு வளர்ப்புக்கு.
வளர்ப்புக்குன்னு எல்லாரும் ஒரு 5 மாச குட்டியா பிடிப்பாங்க, நோய் தாக்கம்லாம் இருக்காது, கரெக்டாக வளர்த்து எடுத்துடலாம் அப்படின்னு.
ஆமாம்,
நீங்க 3 மாச குட்டியா பிடிச்சிருக்கீங்களே
வளர்ப்பு ஒரு வருஷம் வளர்த்து விற்கிறது.
விற்கிறதுக்கு. ஏன்னா இந்த மாதிரி குட்டிகள் வந்து நிறைய நோய் தாக்கங்கள் வரும் அப்படி இப்படி சொல்றாங்களே, அதெல்லாம் காப்பாற்றி எடுத்துருவீங்களா?
ஆமாம். ஆ, அதெல்லாம் ஊசி போட்டு மருந்து கொடுத்து காப்பாற்று.
இப்போ பார்த்துருவீங்க என்ன?
ஆ, பார்த்தேன்.
இப்போ இங்கிருந்து சந்தையிலேருந்து வாங்கிட்டு போற குட்டிக்கு முதல்ல ஃபர்ஸ்ட் எய்டு என்ன பண்றீங்க வீட்டுக்கு போனோடனே?
ஃபர்ஸ்ட் போனோன்னா பூச்சி மருந்து, அதுக்கப்புறம் நல்லா தீவனம் வச்சாலே போதும்.
எவ்வளோ நாள் ஆடு வளர்க்குறீங்க
ஆடு நான் ஒரு 2 வருஷமா வளர்க்குறேன். ஆமாம், ஒன்று 6500ண்ணே.
நீங்க? இது ஜோடி என்ன விலைக்கு முடி?
ஜோடி 13.
ஜோடி 13,000 ரூபாய்க்கு.
நாங்கள் எதிர்பார்த்த விலை 5 ரூபா.
10 ரூபா ஜோடி.
ஒரு குட்டியா 10 ரூபா.
ஜோடி 10 ரூபாய்க்கு பார்த்தீங்க.
10 ரூபா.
ஒரு வருஷம் வளர்த்து வித்தா லாபம் கிடைக்குமா?
ஆ, லாபம் தான். 18 ரூபா, 20 ரூபாய், 20 ரூபாய்.
அவ்வளவு போகுமா?
ஆ, போகும்.
காயடிச்சு போட்டுருவீங்களா? அப்படி லாபம் இருக்கு அப்போ ஒரு வருஷம் வளர்த்து 5 மாசம்
ஆ, காயடிச்சு போட்டு. ஆமாம், லாபம் இருக்கு.
ஆமாம்
குலசை முத்தாரம்மன் கோயிலுக்கு இன்னைக்கு காப்பு கட்ட போறாங்க, கொடியேறுதோ?
ஆமாம், மன்னிக்கு தான்.
எப்படி இருக்கு வியாபாரங்கள்? எப்படி இருக்கு?
வியாபாரம் கம்மியாக தான் வந்திருக்கு.
வாங்குறவங்களுக்கு லாபமா விற்கிறவங்களுக்கு லாபமா?
இல்லை, வாங்குறது தான் லாபம்.
ஏன்னா இந்த மாசம் மழை வேற ஸ்டார்ட் ஆக போகுது, சுமாராக தான் இருக்கு.
ஆமாம் ஆமாம், அதனால சுமாராக தான் இருக்கு.
குட்டிகள் வரத்து நல்லா இருக்கா?
வரது கம்மி தான், இன்னைக்கு கம்மி தான்.
வரத்தும் கம்மி, விற்பனையும் கம்மி.
ஆமாம், இந்த வாரம் கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும் கறிக்கடையும்.
ரைட். ஏ ஜோடி என்ன விலைக்கு முடிஞ்சது? விற்கல, கொண்டு வந்து ஏன் உடனே கிளம்புறீங்க அப்போ விற்காம?
வேலைக்கு டைம் ஆகி போச்சு.
சரி, எல்லாம் வீட்டில் வளர்த்த குட்டி தானா?
ஆமாம், காலைல மேட்சில் போயிட்டு நைட்டு மட்டும் பருத்தி வைப்போம்.
சரி சரி. என்ன ரேட்டு சொல்லிக்கிட்டு இருந்தீங்க
அதான் 15 ரூபா சொன்னோம்.
ஜோடி?
ஆமாம், கடை போகிற பக்கம் பார்த்தா 12 ரூபா வந்தாலும் விட்டுலாம்னு நினச்சோம்.
என்ன விலை வந்தால் விட்டுருக்கலாப்புல இருந்துச்சு. சரி,
ஆனால் 11 ரூபா தான் கேள்வி.
1000 ரூபா குறைச்சி கேட்குறாங்க, நேரம் ஆயிட்டுன்னு கிளம்புறீங்க.
ஆமாம்.
எங்க நம்ம வங்கராஜில் வரோம்.
ஏப்பா ரெண்டு தான் வாங்கணும் வந்தீங்களா?
என்ன? ஆமா, மறி வாங்க தான் வந்தோம்.
ரெண்டு கிடா குட்டியா பொட்டை குட்டியா?
ரெண்டு கிடா குட்டி.
ரெண்டும் கிடா குட்டி. அந்த குட்டி நல்லா இருக்கு, ஒண்ணு கீ குட்டியா இருக்கு. ரெண்டு என்ன விலை சொல்லி எவ்வளவுக்கு முடிஞ்சது?
ஆமா, அதுதான் இந்த விலை சொல்லி 17 சொன்னாங்க.
ரெண்டையும் சேர்த்து.
ஆமா, 14.
சரி, 14, 7 7 14.
எப்படி இருக்கு?
ஆனால் ரேட்டு கொஞ்சம் எனக்கு அதிகமாக தான் தெரியுது.
நீங்க எதிர்பார்த்த விலை என்ன?
நான் ஒரு 12க்குள்ளே பார்த்தேன். 6,000 ரூபா 12 ரூபாய்க்குள்ள பார்த்தேன். 2 ரூபா 2 ரூபா கூட தான்.
கூடி போச்சு. விலை ரேட் அதிகம். என்ன விலைக்கு முடிஞ்சது ரெண்டும்? 13?
ஏன்னா எஸ் புதூர்லேருந்து வராங்க.
ஒரே ஒரு செம்மறி குட்டி வாங்கியிருக்கீங்க, பால்குடி குட்டி மாதிரி இருக்க.
ஆமாம், பால் குட்டி குட்டி தான்.
ஏன் பால்குடி குட்டி வாங்கியிருக்கீங்க? ஆடு கிடக்கா மாடு கிடக்கா?
மாடு நிறைய கிடக்குங்கிட்ட.
மாடு கிடக்கு.
மாடு கிடக்கு.
மாட்டு பால் கொடுத்து வளர்த்தலாம்னு பாக்கிங்க.
மாடு பால் கொடுத்து.
அதுவும் ஒரு குட்டி தான் வாங்கியிருக்கீங்க.
இல்லை, யாருக்கும் வீட்டில் பொடி குட்டி இது மாதிரி கிடக்கு.
சரி.
அதோட சும்மா ஒரு வந்தால் ஒரு குட்டி விடாது.
இந்த மாடு வச்சிருக்கிறவங்க எல்லாம் பெரும்பாலும் இந்த பொடி குட்டியா வாங்கி வளர்த்து இது பண்ணிடுறாங்களே.
நம்ம பால் மிச்சம் இருக்கிறனால அந்த பாலை கொடுத்தா போதும். ரொம்ப போகிற பால் எக்ஸ்ட்ரா போகிறது கொஞ்சம் கொடுத்தா போதும்ல, அதுக்காண்டி வாங்கிடுறோம்.
அது லாபம் தான் உங்களுக்கு என்ன?
லாபம்னு கிடையாது, ஒரு ஆசைக்கு பாலுக்கு பாலாயிரும்ல. நம்ம எப்படி செம்பரு குட்டினா ஒரு இல்லாமல் இருக்கும்.
அதுலயும் இந்த செம்மறி குட்டி தான் வாங்குறாங்க எல்லாரும்.
வெள்ளாட்டம் குட்டி வீட்டுக்குள்ளே வந்து லட்சம் பண்ணிகிட்டே இருக்கும். இது பாலை கொடுத்தா அதான் கிடக்கும் ஒரு இடத்துல. ஆள் பின்னாடி நல்ல பழக்க வழக்கம் நல்லா வரும்.
விலை சொல்லி எப்படி நான் முடிஞ்சது?
3 ரூபா 3000 சொன்னாங்க.
சரி, 2500, 500 ரூபா தான் குறைக்க முடிஞ்சது.
2500 முடிச்சிருக்கு. ஆமாம் ஆமாம்.
நல்ல காயடிச்ச கடாவா அது.
ஆ,
என்ன தேவைக்காக வாங்கியிருக்கீங்கண்ணே?
கோயிலுக்கு கொண்டு போகிறோம்.
கோயிலுக்கு. எப்படி எதிர்பார்த்து வந்தீங்க, எப்படி அமைஞ்சது?
நேரத்துக்காக தான் எதிர்பார்த்தோம்.
சரி.
கரெக்டான நேரம் அமைஞ்சுது. அதுக்கு ரொம்ப சந்தோஷம்.
எல்லாரும் இந்த செம்போரு புளியம்போரு அந்த மாதிரி எதிர்பார்ப்பாங்க.
நாங்கள் கரும்போர் எதிர்பார்த்துருக்கோம்.
நீங்க கரும்போர்ல. சிலர் வந்து சுத்த கருப்பா வாங்குவாங்க.
கருப்பனுங்கிறதுனால கண்டிப்பாக கண்டிப்பாக நாங்கள் கரும்போர் எதிர்பார்த்துருக்கோம். அவ்வளோதான்.
சரி, என்ன சொல்லி எப்படி வாங்குனீங்க?
15 ரூபா விலை சொன்னாங்க.
சரி, ஒரே விலை 13.
ஒரே விலை 13 ரூபா. ஆமாம்,
13 தான் வச்சிங்களா ஒரே விலை?
12,500.
கூட ஒரு 500.
ஆமாம்,
என்ன கணக்குல 12,500 வச்சிங்க?
நமக்கு வந்து நிறம் பிடிச்சிருக்கு.
சரி, எடையும் பார்க்கணும்ல.
அது போக கலர். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
எடை எத்தனை கிலோ வரும்?
என்னன்னா அதான் 13 கிலோ தான் வரும். வேற என்னதான் வரும், அதுக்கு மேலே வராது.
கோயிலுக்கு வாங்குறது நம்ம 1000 ரூபா கணக்கு பண்ணி.
கண்டிப்பாக கண்டிப்பாக. வியாபாரி மதிச்சாங்கன்னா கம்மியாக மதிப்பாங்க. நம்ம சம்சாரிங்கிறதுனால அவங்களுக்கும் பிரயோஜனமாக இருக்கட்டும் அப்படிங்கிறனால நம்ம திருப்தியாக கொடுத்து வாங்கியிருக்கோம்.
ரெண்டும் சேர்த்து 20,000மா?
20,000.
இது என்ன தேவைக்காக வளர்க்குறதுக்கா கறிக்கா?
கறிக்கு.
கறிக்கு. எடை மதிப்பு என்ன பார்த்தீங்க ரெண்டுலையும்?
ரெண்டு 22 கிலோ இருக்குன்னு பார்த்தேன்.
22 கிலோ ரெண்டையும் சேர்த்து. ஒரு ஆடும் ஒரு குட்டியும். ஒரு குட்டி தான் போட்டுச்சா எப்படி? ஒரு குட்டியை கழிச்சிருக்கா?
ஒரு குட்டி தான். ஒரு குட்டி தான்.
ஒரு குட்டி தான். ஆடு நல்ல தடனா இருக்கு, நல்ல மடியெல்லாம் சூப்பரா இருக்கு. பல்லு எப்படி?
பல்லு ரெண்டு பல்லு தான்.
ரெண்டே பல்லு. இப்ப தலையீத்து தானே?
ஆமாம், தலை.
சரி, இந்த குட்டி என்ன குட்டி?
இது பொம்மரிண்ணே.
பொம்மரி. சரி, என்ன விலை சொல்லி எப்படி முடிஞ்சது?
இது 18 ரூபா சொல்லி 14 ரூபாய்க்கு முடிஞ்சதுண்ணே.
18 சொல்லி 14, 4000 ரூபா குறைச்சிருக்கீங்களே. என்ன கணக்குல குறைச்சிங்க? ஆடு குட்டி எப்படி?
ஒரு குட்டி ஆடு தானே, அதனால தான்.
எல்லாரும் ரெண்டு குட்டியா பார்த்து வாங்குவாங்க, நீங்க ஒரு குட்டியா வாங்கியிருக்கீங்க.
இது ஆடு ஒரு குட்டி, அடுத்ததுக்கு ரெண்டு குட்டி போடும்ல.
ஆடு எல்லாம் ஆடு என்ன?
அதெல்லாம் ஆடு நம்ம வளர்ப்புக்கு தானே பிடிச்சிட்டு போகிறோம்.
இந்த மாசத்துல எல்லாரும் வாங்குறதுக்கு யோசிப்பாங்களே, நீங்க வாங்கியிருக்கீங்களே.
நம்ம வீட்டில் போட்டு வளர்க்குறதுக்கு தானே இது, காட்டில் விடுறது இல்லை.
ம்.
வீட்டில் அதான் ஒரு குட்டி ஒரு ஆடு.
சந்தை சூடு இன்னைக்கு ரொம்ப
இந்த மாசம் கம்மியா இருக்கும், மழை வேற வந்துட்டு விலை சௌகரியமா இருக்கும்னு பார்த்தானே.
மழை வந்துட்டு பார்த்தோன்னா ரொம்ப சூடாக தான் இருக்குண்ணே.
நீங்க வாங்கணும்னு நினைச்சது எப்படி? ஒரு ஒன்று தான் வாங்கணும்னு வச்சுல?
ஆமாம், ஒன்று தான் வாங்கினு வந்தோம்.
சரி,
கூட ஒன்று வாங்கணும்னு பார்த்தோம், விலை அதிகமாக இருந்தனால இப்போ ஒன்று தான் வாங்க வந்துட்டோம்.
ஒன்று தான் வாங்கியிருக்கீங்க.
ஆமாம்,
இது ஆடு செனையா இருக்கா முதயித்தா?
தலையத்து தான், ரெண்டு பல்லு.
ரெண்டு பல்லு செனையா இருக்கு.
ரெண்டு பல்லு சனியாக இருக்கு.
சரி, என்ன சொல்லி எவ்வளவுக்கு முடிஞ்சது?
11 ரூபா சொல்லி 8000 ரூபான்னு முடிச்சிருக்குண்ணே.
11 சொல்லி 8500 ரூபாய்க்கு
8000 ரூபான்னு முடிச்சிருக்கு.
ஆசிரியத்துல இருந்து வரோம்.
நாஸ்ரேத். என்ன உருப்படிகள் வாங்கணும்னு வந்தீங்க, எப்படி அமைஞ்சது இன்னைக்கு?
ஆடு குட்டியுமா பார்க்கணும், இல்லை சென்னை ஆடா பார்த்து வாங்கணும்னு வந்தோம்.
சரி, ரெண்டு குட்டியோட பிடிச்சிட்டீங்க.
ஆடும் குட்டியுமா அமைஞ்சிருக்கு. ஆமா, ஒரு குட்டி கிடா குட்டி, கருத்த குட்டி கிடா குட்டி.
ரெண்டு குட்டி என்ன குட்டி?
இது வந்து புருவ குட்டி.
சரி. ஓ, கருப்பு கிடா குட்டி நான் வசமா அமைஞ்சிருக்க.
ஆமா, கருப்பு கிடா குட்டி.
ஆடு நல்ல கலர்.
ஆமா,
சரி, குட்டி போட்டு நல்லா பெருசாயிட்டு அடுத்து ஆடு சென்னையா இருக்கிற வாய்ப்பு இருக்க.
ஆடு சென்னை ஆயிரத்துக்கு வாய்ப்பு இருக்கு, சென்னை இருக்குன்னு நினைக்கேன்.
சரி, ரைட்.
ஆமா,
என்ன விலை சொல்லி எப்படி முடிஞ்சது?
29 சொன்னாங்க, 25,500ன்னு முடிஞ்சது.
சரி, 25,500.
ஆமா, 24 வச்சு.
முத விலை என்ன வச்சீங்க? சரி, 1500 ரூபா தான் கூடி இருக்கு.
ஆமா, 1500 ரூபா.
என்ன 24 பக்கத்துல ஒட்டியே வச்சிருக்கீங்களே, என்ன மதிப்புல போட்டீங்க?
அது பக்கத்து வியாபாரிகள் 24 வரை 23 ரூபா 24 வரை கேட்டாங்க. அதை கணக்கு பண்ணி இப்போ அதை ஒட்டி ஒட்டி கேட்டேன்.
சரி, நீங்க அதை ஒட்டியே வச்சுட்டீங்க விலைய. சரி, இந்த ஆடும் குட்டியுமா வாங்கினா என்ன பெனிஃபிட் இருக்கு நமக்கு?
கிடா குட்டி நமக்கு நல்ல பெனிஃபிட் இருக்கு. கருத்த கிடா குட்டி ஒரு 6 மாசம் வளர்த்தோம்னா நல்ல விலைக்கு வந்துடும்.
ம்
ஈக்குவலாக போட்ட முதல்ல எடுத்துடலாம்.
சரி சரி.
ஆமா, ஆடு சென்னையா இருந்தா நல்ல லாபம்.
போன உடனே ஒரு 3 மாசத்துல குட்டி போட்டுரும்.
ஆமா, குட்டி போட்டுரும்.
ரைட் ரைட்.
இருந்தா எப்படியும் 2 மாசமாவது சென்னை இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆமா, 40 நாள்.
வாய்ப்பு இருக்கு.
ஆமா, ஆடு விரட்டி இருக்கு.
பல்லுலாம் எப்படிண்ணா இருக்கு?
பல்லு நல்லா இருக்கு. ஆடு பல்லு சேர்ந்துட்டு ஆனால் பல்லு நல்லா இருக்கு.
தூத்துக்குடியிலேருந்து வரோம்ண்ணா.
தூத்துக்குடி. ஒரே ஒரு கிடா வாங்கியிருக்கீங்க, வந்த உடனே வாங்கிட்டீங்களே?
ஆமாம், வந்த உடனே ஒரு அரை மணி நேரம் ஆயிருக்குண்ணா. அது பேரம் பேசி தான் வாங்கியிருக்கு.
அரை மணி நேரம் ஆயிட்டு. என்ன தேவைக்காக பிடிச்சிருக்கீங்க கிடா?
ஆமாம், இந்த புளியம்பட்டி கோயிலுக்கு அசனம் கொடுக்குறதுக்காக வாங்கியிருக்கு நம்ம மாப்பிள்ளைக்கு.
சரி சரி சரி. நீங்களே சந்தையில வந்து வாங்கணும்னு எப்படி ஐடியா பண்ணீங்க?
அது நம்ம ஃப்ரெண்டு சொன்னாப்புல, சரி புதியம்புத்தூரில் அம்மா சந்தையில் சௌகரியமாக இருக்குன்னு சொன்னாங்க.
சந்தையில கொஞ்சம் சௌரியமா இருக்கும், பார்த்து வாங்கிக்கலாம் அப்படின்னு இருக்காங்களோ?
அதனால சரின்ட்டு கணக்கு பண்ணி வந்தோம்.
சரி, நீங்க நினைச்ச மாதிரி அமைஞ்சதா எப்படி?
நான் நினச்ச மாதிரி தான் அமைஞ்சிருக்கு.
சரி, இந்த கிடாவை பத்தி சொல்லுங்க.
பிடிச்சி பார்த்தோம். மற்ற கிடாக்கு வந்து சிலர் வந்து தண்ணி கொடுத்துருப்பாங்க வச்சுருப்பாங்கன்னு சொன்னாங்க.
ஆ ஆ
அதனால சரி இது நல்லா இதாக இருந்துச்சு, அதனால பார்த்து வாங்கியிருக்கு.
சரி, முதல்ல என்ன சொன்னாங்க, எப்படி முதல் விலை என்ன வச்சீங்க?
வேற 2-3 அதான் மொத்தத்தில் முதல்ல 21,000 ரூபா சொன்னாங்க.
சரி,
நான் ஒரு 15,000 ரூபாய்க்கு கேட்டேன்.
21 சொன்னது 15க்கு. சரி,
ஆமாம், 15 ரூபாய்க்கு கேட்டு இப்போ ஆமாம், இடம் கணக்கு தான்.
நல்ல விலை வச்சிருக்கீங்க. 15 ரூபாய் என்ன கணக்குல வச்சுக்காத?
நம்ம கிலோன்னா ஒரு 800 ரூபா அந்த ரேஞ்சில் எல்லாம் தோல் உரிச்சு போக கழுவி போக பார்க்கணும்ல.
சூப்பர்.
அவங்க 22 கிலோ சொன்னாங்க, நம்ம 20 கிலோ தான் மதிப்பு போட்டோம்.
ம் ம் ஆ
அதனால சரி 800 ரூபா மணிக்கு கணக்கு போட்டாச்சுன்னா இவ்வளோ தான் வரும்.
இல்லை, அவங்க சொல்றதோட நம்ம குறைச்சி தான் போடணும்.
ஆமாம், அதனால இந்த கணக்கு பண்ணி கேட்டிருந்தேன்.
கரெக்ட். ம். கடைசியில் முடிவு விலை என்ன முடிஞ்சது?
முடிவு விலை 17,500க்கு முடிஞ்சுது.
17,500.
ஆமாம்,
சரி, இட மதிப்பு ஓரளவு அது மேட்ச் பண்ணி வருமா?
மேட்ச் பண்ணி வரும்.
நல்ல கிடாவா ஒன்று பிடிச்சிருக்கீங்களா? காயடிச்ச கிடாவா எப்படி? என்ன விலைக்கு முடிஞ்சது? 17,500. மைக் வச்சிருக்காங்க. 1,500, 1500. இது பொட்டை குட்டியா கிடா குட்டியா?
கெடா குட்டி.
என்ன செம்மறி வாங்கியிருக்கீங்களா? எதுவும் ஐடியா வச்சிருக்கீங்களா?
இல்லை, செம்பரி குட்டி தான் வாங்கி பால் குடி குட்டி வாங்கி நல்லா வளர்த்து விற்கணுங்க.
நல்லா வளர்த்து விற்கணும். இந்த மாதிரி குட்டியை வளர்த்துருக்கியா ஃபர்ஸ்ட்?
ஆ, ரெண்டு குட்டி.
ஏன் வெள்ளாடு வாங்காம செம்மறி வாங்கிட்ட?
செம்பரி தான் நல்லா விரும்பி வாங்குவாங்க.
வாங்குவாங்களோ? இது பொட்டை குட்டியா கிடா குட்டியா?
கெடா குட்டி.
கிடா. 1,500, 1500. பால் செலவு ரொம்ப ஆகுமே, பரவாயில்லையா?
வீட்டில் மாடு கிடக்கு.
அண்ணா எப்படி இருக்கியா?
நல்லா இருக்கும்.
எந்த ஊர்ல இருந்து வாரியா?
அத்திமரப்பட்டி.
ரைட். ஒரு குட்டி தான் வாங்கியிருக்கீங்க?
ஒரு குட்டி தான் வாங்கியிருக்கோம்.
இது பொட்டை குட்டியா கிடா குட்டியா?
கொட்டை குட்டி.
பொட்டை குட்டி, ஒரே ஒரு குட்டி வாங்கியிருக்கீங்க.
ஆமாம்.
இதெல்லாம் ஒரு வருஷ குட்டி இருக்குமா எப்படி?
இது 8 மாதம் இருக்கும்.
8 மாதம். சென்னையா இருக்குமா எப்படி? பருவத்துக்கு வர்ற ஸ்டேஜ் தான்.
இதில் பருவத்தில் உள்ளதுதான். ஒரு டேஜ்.
இதெல்லாம் என்ன தேவைக்காக வாங்கி எப்போ?
வளர்ப்புக்குண்ணே.
வளர்ப்புக்கு தான்.
ஆமாம்.
வளர்ப்புக்குன்னா எல்லாரும் ஒரு 2 குட்டியா செனையா வாங்குறாங்களே, அதுக்கு இது வாங்கியிருக்கீங்களே எப்படி, என்ன ஐடியால வாங்கி?
ஆமாம். நம்ம இதுலேருந்து சிறுசுலேருந்து ஆடாக்கிடலாம்னு பார்க்குறோம்.
ம். இல்லை, இது மொதல் ஈத்துல ஒரு குட்டி போடுமாங்க, அப்புறம் 2 குட்டி, அப்படியே லேட் ப்ராசஸிங் ஆகுமே. ஒரு செனையா வாங்கிட்டு போனீங்கன்னா டக்குன்னு குட்டி போட்டுருங்களா?
ஆமாம். குட்டி போட்டுரும். நம்ம வளர்த்து தான் பிரயோஜனம். அதாவது நம்ம ஒரு வீட்டில் பெரிய ஆடு கழிக்கிறது வந்து எப்படி கழிக்காங்கன்னா, அவங்களுக்கு வேண்டான்னு தான் கழிப்பாங்க.
ஆ சரி.
நமக்கு எப்படின்னா நம்மளே சிறுசுலேருந்து ஆடாக்கிடலாம், நம்ம தேவை கொண்டு வந்துடலாம் எதிர்பார்க்குற மாதிரி.
ம். இது என்ன விலை சொல்லி எப்படி முடிஞ்சது?
இது 9,000 ரூபா சொன்னாங்க.
சரி.
8,000 ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன்.
9000 சொல்லி 8000.
8,000 ரூபாய்க்கு வாங்கி.
மழை நேரத்தில் நல்லா கழிப்பாங்க, விலைலாம் கம்மியாக இருக்கும், யாரும் வாங்க மாட்டாங்கன்னு சொல்லுவாங்கல்ல.
கோயில் கூட இருக்கனால சீசன் 2 வாரத்துக்கு அப்படி இருக்கும்.
ம்.
அடுத்து தீபாவளி வியாபாரம் இருக்கனால ரேட்டு கூட கூடிரும்.
கூடிரும்ண்ணே தீபாவளி வாரம் வரச்சுல.
கூடி.